ஒரு ரூபாய் அறிவியல் தமிழ் மன்ற உறுப்பினர்கள் அருவமாக அமைதியாக ஒரு மாபெரும் அறிவியல் தமிழ் பணியை செய்து கொண்டு உள்ளார்கள். அவர்கள் தமிழகத்தில் பதினான்கு இடங்களில் அறிவியல் தமிழ் நூலகங்களை உருவாக்கி வருகிறார்கள். இந்த நூலகங்களில் வைக்கப்படுவதற்கான நூல்களை அவர்களே தெரிவு செய்கிறார்கள். அந்த நூல்களை அவர்கள் தங்களது உறுப்பினர் நிதி மூலமாக திரட்டுகிறார்கள். அந்த நூலகங்களுக்கு அவற்றை அனுப்பி வைக்கிறார்கள். இந்த முறைமைகள் அனைத்தும் மிகவும் தெளிவாக, பக்குவமாக, வரலாறாக நிறுவப்படுகிறது. இப்படியான ஒரு அழகிய முறைமை மூலமாக ஒரு ரூபாய் அறிவியல் தமிழ் மன்றம் உருவாக்கும் இந்த அறிவியல் தமிழ் நூலக உருவாக்க திட்டத்தில், இயக்கத்தில், முறைமையில் நீங்களும் பங்கு கொள்ள விரும்பினால், உங்களால் ஒரு நாளைக்கு ஒரு ரூபாயை தமிழ் பணிகளுக்கு தர உள்ளம் இருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளவும். நான் எதையும் செய்ய மாட்டேன், அரசு செய்யட்டும், அவர்கள் செய்யட்டும், இவர்கள் செய்யட்டும் என்று சொல்பவர்களுக்கு வாழ்த்துகள். நான் இறங்கி என் மொழிக்கான வேலைகளை செய்வேன். நான் எனது பங்களிப்பை எனது மொழிக்கு தருவேன். நான் என்ன செய்தேன் என்பதை தான் நான் பேசுவேன் என்று சொல்லக்கூடிய தெளிந்த சிந்தனை உள்ளவர்கள் எம்மோடு பயணிப்பார்கள். விதண்டாவாதம் பேசுவது, அரசியல் பேசுவது, பிறர் மீது கை காட்டுவது, பிறர் மீது குற்றம் சுமத்துவது, இது ஒரு வாழ்வியலாக பலருக்கும் இருக்கிறது. அவர்கள் நம்மவர்கள் அல்ல. நம்மவர்கள் நம்மவர்களாக இருப்பார்கள், அறிவியல் தமிழுக்காக இருப்பார்கள். அவர்களை வரவேற்பதற்காகத்தான் இந்த காணொளி. வாருங்கள், அறிவியல் தமிழ் செய்வோம், நாம் செய்வோம், நமது கைகளால் செய்வோம், நாமே செய்வோம், இன்றே செய்வோம், தமிழுக்காக செய்வோம். நன்றி, வணக்கம். நான் டாக்டர் semmal, முதன்மை அறிவியல் ஆலோசகர், ஒரு ரூபாய் அறிவியல் தமிழ் மன்றம். நன்றி.